நன்றி. நேரம் கருதி உரையாற்றுகிறவர்கள் குறித்த நேரத்துக்குள் முடிக்க வேண்டும். ஏனென்றால் பக்கத்திலே நம்முடைய கோயில் வெங்கடேச பெருமாள் ஆலயத்திலே அவர்களுக்கு பட்டிமன்ற நிகழ்ச்சி தொடங்க இருக்கிறது. அதற்கு இடையூறு செய்யாத வகையிலே நம்மளுக்கு 10 மணி நேரம் கொடுத்திருந்தாலும் கூட அவரையும் அந்த கருத்துக்கள் மூலமாக வெளிப்படுத்தட்டும். ஜனநாயகத்தில் அனைவருக்கும் சமம் என்கின்ற அந்த அடிப்படையிலே நாம் 8 மணியோடு இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்ய இருக்கின்றோம். அடுத்தபடியாக தோழர் புரட்சிகர இளைஞர் முன்னணியுடைய போல் பகுதியுடைய தோழர் வணங்காமுடி அவர்களை உரையாற்றுமாறு அழைக்கின்றோம்.
அன்பிற்கினிய தேகாபுரம் பொதுமக்களே, இன்றைக்கு 133வது ஆண்டு அம்பேத்கருடைய பிறந்த நாள். அந்த பிறந்த நாளில் இன்றைக்கு ஒரு ஜனநாயக பாதையை வகுத்து தந்து அனைத்து மக்களுக்குமான வாக்குரிமையும் அனைத்து மக்களுக்குமான சமமான வாழ்க்கையை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக தன்னந்தனியாக நின்று பல போராட்டங்களுக்கிடையாக எல்லோருக்குமான ஒரு நாடு, எல்லோருக்குமான ஒரு சட்டம் என்று வகுத்து மிகப்பெரிய இன்னலுக்கிடையே ஒரு சட்ட புத்தகத்தை வகுத்து இந்திய மக்களை காப்பாற்றுவதற்காக அந்த சட்ட திருத்தங்களை சட்டங்களை ஏற்படுத்தி கொடுத்தியே அம்பேத்கருடைய பிறந்த நாள் என்று. ஆனால் அம்பேத்கர் கூறுகின்ற போது இந்தியா முழுக்கும் வாழ்வதற்கு தகுதியுடையவர்கள், இந்தியா முழுவதற்கும் வாழ்ந்த மக்கள் யார் என்று சொன்னால் தமிழர் என்று அவர் கோடிட்டு காட்டுகிறார். இந்தியா முழுக்கும் இந்த தேகவர்மா மக்களே, நீங்கள் சற்று சிந்தித்து பாருங்கள். இந்தியா முழுவதும் வாழ்வதற்கு தகுதியுடைய இனம் என்று இந்து என்று யாரும் குறிப்பிடவில்லை. இந்தியா முழுவதும் வாழ்வதற்கு தகுதியுடைய இந்தியா முழுவதும் வாழ்ந்த மக்கள் யார் என்று சொன்னால் தமிழர்கள் என்று சொன்னார். பிற இனங்கள் எல்லாம் இந்தியாவை விட்டு வெளியேற வேண்டும் என்று அவர் குறிப்பிடுகிறார். ஆனால் நாம் இந்து என்று ஒரு கட்டமைப்புக்குள்ள வந்து சேர்கிறோம். அப்படி இன்று இந்து என்று சொல்லப்படுகின்ற நம் மக்களுக்கு இந்த மோடி அரசாங்கம் செய்த 2 திட்டங்களை மட்டும் உங்களுக்கு விளக்கினா போதும். ஏன்னா அதில் நீங்க ரொம்ப பாடுபட்டிருப்பீங்க. முதல் திட்டம், 10 வருடங்களுக்கு முன்னாடி காங்கிரஸ் ஆட்சியில உங்க வீட்டில் சிலிண்டர் இல்லைன்னு சொன்னா சிலிண்டர் இணைப்பு இல்லை அப்படின்னு சொன்னா 3 லிட்டர் மண்ணெண்ணெய் கொடுத்தாங்க 10 வருஷத்துக்கு முன்னாடி.
யசவந்தபுரம் இருக்கிறேன், யசவந்தபுரம்.
உங்க வீட்டுல சிலிண்டர் கனெக்ஷனே கிடையாதா, 3 லிட்டர் மண்ணெண்ணெய் அப்படின்னு சொன்னாங்க.
வண்டி அங்கேயே வருது, ரொம்ப தூரம் இல்லை.
உடனே மோடி அரசாங்கம் ஆட்சி ஏற்ற உடனே சிலிண்டர் இல்லாத எல்லா மக்களுக்கும் இலவசமாக நாங்கள் சிலிண்டர் தரோம், ஒவ்வொரு வீட்டுக்கும் என்ன பண்றோம் வந்து இலவச இணைப்புகளுக்கு தரோம், தயவு செய்து வந்து வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு குடும்ப தலைவனுடைய பேர்ல எல்லாருக்கும் சிலிண்டர் கொடுத்தாங்க.
ட்ரெயின் யசவந்தபுரமே வருது. நான் வந்து
10 வருடங்களுக்கு முன்னாடி வந்து பார்த்தோன்னா ஒரு சிலிண்டர் விலை 400 ரூபாய். ஆனா இன்னைக்கு 850 ரூபாய். ஒரு
1200 ரூபாய். அது இப்போ தேர்தல் 200 குறைச்சாங்க.
இன்னைக்கு 1050 ரூபாய் இருந்து 100 ரூபாய் 50 ரூபான்னு சொல்லி தேர்தலுக்கோசரம் 200 ரூபாய் குறைச்சி 850 ரூபாய் சிலிண்டர் எடுத்து வந்து வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு அன்றைக்கு எனக்கு ரேஷன் அட்டையே கிடையாது, எனக்கு மின் இணைப்பே தேவையில்லை, கேஸ் இணைப்பே இல்லை அப்படின்னு சொல்லப்பட்ட மக்களை வலுக்கட்டாயமா கூட்டு வந்து இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்க, இலவச கேஸ் இணைப்பு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மக்களுக்கும் கேஸ் இணைப்பு கொடுத்து இன்னைக்கு படிப்படியா என்ன பண்ணிட்டாங்க வந்து கேஸ் விலையை உயர்த்திட்டாங்க. ஆனா கேஸ் விலையை ஏற்றுக்கின்ற போது என்ன சொன்னாங்க, காங்கிரஸ் ஆட்சியில 400 ரூபாய் 420 ரூபாய் 400 ரூபாய் கொடுத்து போய் நம்ம என்ன பண்ண சிலிண்டர் வாங்கிடலாம். உடனே மோடி அரசாங்கம் வந்தவுடனே உழைக்கும் மக்களே உங்களுடைய பணம் சுரண்டப்படுகிறது, உங்களுடைய பணம் சுரண்டப்படுவதனால் எல்லோரும் அக்கௌண்ட்ல வந்து பார்த்துச்சுன்னா கேஸ் மானிய தொகை உங்களுக்கு அக்கௌண்ட்ல போட்டுறோம், நீங்க என்ன பண்ணுங்க அந்த பணத்தை எடுத்துன்னு போயிட்டு சிலிண்டர் வாங்கிக்கோங்க, கள்ள சந்தையில வந்து சிலிண்டர் விற்பதை நாங்கள் தடுக்கின்றோம் என்று பொய்யான வாக்குறுதியை கொடுத்து நம்ம என்ன பண்ணாங்க வந்து ஓஹோ மோடி வந்துட்டார், நமக்கு நல்ல திட்டங்களை அவர் செய்ய போறார், ஆகையால வந்து கள்ள சந்தையில வந்து சிலிண்டர் விற்பதை அவர் தடுக்கிறார், ஆகையால தான் வந்து பத்திரம் மானிய தொகையும் சேர்த்து நமக்கு அக்கௌண்ட்ல போடுறாங்க, அந்த பணத்தை எடுத்துட்டு போயிட்டு நம்ம என்ன பண்ண சிலிண்டர் வாங்கணும்னு நினைச்சோம். ஆனா இன்னைக்கு வெறும் அக்கௌண்ட்ல வரது 30 ரூபாய் 35 ரூபாய் தான் வருது. ஆனா சொல்லப்பட்ட வாக்குறுதி அது காத்தோட போய் சேர்ந்துச்சு. ஒண்ணு. ரெண்டாவது, 60 வயசு ஆச்சு அப்படின்னு சொன்னா ரயில் பயணங்கள்ல போகக்கூடிய மூத்த குடி நபர்கள் ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி 60 வயசு ஆச்சா அவங்க ரயில் பயணங்கள்ல அழகா என்ன பண்ணலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயா போகலாம். குறைஞ்சபட்சம் என்ன பண்ணலாம் வந்து 50% டிக்கெட்டா என்ன பண்ணலாம் கொடுத்தாங்க. உடனே மோடி அரசாங்கம் வந்து அந்த மூத்த குடி மக்களுக்கு 60 வயசு இருக்கக்கூடிய ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் ரயில் பயணங்களை செய்யக்கூடிய அந்த திட்டத்தை அடியோட ஒழிச்சு தள்ளிட்டாங்க. அதனால 35 கோடி ரூபாய் வருமானம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரயில்வே அமைச்சகம் நன்றி தெரிவிக்குது. எது மக்களுக்கு வழங்கப்பட்ட ஒரு சாதாரண ஒரு சலுகை, மக்கள் பயன்பெறுவதற்காக வழங்கப்பட்ட அந்த சலுகையை இந்த அரசாங்கம் எளிமையா தூக்கி இருக்குது. ஆனா இன்னைக்கு மக்களுக்காக நான் என் மக்கள் போர் வீரர்கள், இந்த அரசாங்கம் காப்பாற்றப்பட வேண்டும், இந்த பிஜேபி அரசாங்கம் நன்றாக நடக்க வேண்டும் என்று சொன்னால் அனைத்து மக்களும் தலைமையில துண்டு போட்டுக்கின்னு நீங்கள் தான் என் போர் வீரர்கள். எப்படி நம்ம கிட்ட இருக்கிற எல்லா துட்டும் புடிங்கின்னு நாம போர் வீரர்கள். எப்படி கேஸுக்கு போடுற மானியம் பட்ட நாமம், மூத்த குடின்னு சொல்லிட்டு ரயில்வே போன சொன்னா அதுக்கு ஒரு பட்ட நாமம், இப்படி பலவிதமான சலுகைகளை அளித்த காங்கிரஸ் ஆட்சியில அளித்திருந்த சலுகைகள் எல்லாமே இன்னைக்கு என்ன பண்ணுச்சு வந்து எல்லாத்தையும் வந்து ஆட்சி கலாச்சிச்சு. எங்க போனாலும் தமிழ் தமிழ் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்றைக்கு தேர்தல் வாக்குறுதி வந்து பார்த்து சொன்னா பிஜேபி அறிச்சிருக்குது. என்ன அப்படின்னு சொன்னா, தமிழ் மொழியை காப்பது, தமிழ் மொழியை காப்பாற்றுவதற்காக எங்கள் பண்பாட்டு தளத்தில் நாங்கள் அதிக அளவிலே நன்கொடைகள் பணங்களை நாங்கள் ஒதுக்கி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. ஆனா இதுக்கு முன்னாடி கடந்த 10 வருடங்கள்ல வந்து பார்த்தா அப்படின்னு சொன்னா தமிழ் வளர்ச்சிக்காக ஒதுக்கப்பட்ட பணம் மட்டும் எவ்வளவு அப்படின்னு சொன்னா 74 கோடி ரூபாய் தான். ஆனா சமஸ்கிருதத்துக்கு வழங்கப்பட்ட கோடியை வந்து பார்த்தா அப்படின்னு சொன்னா 1488 கோடி ரூபாய் சமஸ்கிருத மொழிக்கு வழங்கப்பட்டிருக்குது. அழகா ஒரு இந்திய தமிழ்நாட்டில ஆட்சி புரிந்த ஜெயலலிதா அம்மா ஒரு திட்டத்தை வச்சாங்க, மழைநீர் குடிநீர் சேகரிப்பு திட்டம் அப்படின்னு சொன்னாங்க. உடனே நம்ம ஆள் மோடி வந்தார், அதுக்கு ஒரு பேர் வச்சார், ஜல்சக்தி ஜஹானான்னு சொல்லிட்டு, ஜல்சக்தின்னு சொல்லிட்டு. ஜல்சக்தின்னு என்ன அப்படின்னு கேட்டு போற பல பேருக்கு தெரியவே தெரியாது. அப்படி நம்ம மக்கள் பயன்படுவதற்காக எடுத்து வரப்பட்ட திட்டங்களை எல்லாமே இன்றைக்கு மோடி அவர்கள் வந்து பார்த்தா அப்படின்னு சொன்னா தன்னுடைய மக்கள் யாரு, தன்னுடைய பிஜேபி காரங்க பயன்படுத்துவதற்காக என்ன பண்றாங்க, பல திட்டங்களை வந்து மாத்துறாங்க. உங்களுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்றேன் பாரு. 10 வருடங்களுக்கு முன்னாடி ஒரு அரசு ஊழியர்கிட்ட போயிட்டு உன் செல்போன்ல இருக்கிற சிம்மு என்ன சிம்முன்னு கேட்டீங்கன்னு சொன்னா அவர் எல்லாரும் சொல்லுவாங்க என் சிம்மு பிஎஸ்என்எல் அப்படின்னு சொல்லுவாங்க. 10 வருஷத்துக்கு முன்னாடி போய் எல்லா அரசு ஊழியருடைய சிம்மெல்லாம் போய் கேட்டுப்பாரு, பிஎஸ்என்எல் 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 சொல்லிருப்பாங்க. 10 வருடம் கழிச்சு இன்னைக்கு போய் அரசு ஊழியர்கிட்ட போயிட்டு உங்ககிட்ட இருக்கிற சிம்மு என்ன சிம்முன்னு கேட்டுப்பாரு, எல்லாம் ஜியோ ஜியோன்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் என்ன? அரசாங்கத்தில் இயங்கப்படுகின்ற அந்த பிஎஸ்என்எல் நிறுவனத்தை அடியோடு ஒழிச்சு கட்டிச்சு உலக பணக்காரனுடைய வரிசையில வர வேண்டும். நம்முடைய நண்பராக இருக்கக்கூடிய ஜியோ, அதானி, அம்பானி போன்றவர்கள்லாம் அவர்கள் உலகத்தினுடைய பணக்காரர்களா வர வேண்டும் என்பதற்காகவே மோடி அவர்கள் அந்த ஏழையினுடைய விவரப்பட்டியல் இருக்கக்கூடிய அந்த அதானி, அம்பானி போன்றவர்கள்லாம் இன்றைக்கு உலகத்தினுடைய மிகப்பெரிய பணக்காரர்களா மாற வேண்டும் என்பதற்காக ஒரு சாதாரண ஒரு ஜிஎஸ்என்எல் என்ன பண்ண வந்து இழுத்து முடித்து இன்னைக்கு எல்லாரும் ஜியோ ஜியோன்னு சொல்லி ஜியோ போன் வச்சுக்கிறோம்.
ஒரு BSNLக்கு ஒரு 2G தான் நீங்க நடக்குது. ஆனா ஒரு 4G sim, அந்த ஒரு 4G sim வேலை செய்ய முடியல. அதற்கான உள்கட்டமைப்புகளே கிடையாது. உடனே மோடி அறிவிக்கிறாரு, உங்களுக்கு BSNL அரசு நிறுவனத்துக்கு 4G வந்து நாங்க வந்து என்ன பண்றோம், அளிக்கிறோம், அதுக்கு உத்தரவு அளிக்கிறோம், அதை பயன்பாட்டுக்கு நாங்க கொண்டு வரோம் சார். ஆனா இன்னைக்கு ஜியோ 5G போச்சு. 4G BSNL நடைமுறைக்கே வரல, ஆனா 5G நடைமுறைக்கு போயிடுச்சு. இப்படி ஒரு ஒரு அரசு துறையையும் கஜானாவுடைய காலி செஞ்சு தனியாருக்கு ஊக்குவிப்பதற்கும் தனியார் கொள்ள கொள்ளக்கூடிய அடிப்பதற்காக அவர் பல திட்டங்களை தீட்டுக் கொண்டிருக்கிறார் என்பதை தேகாபுரம் மக்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். மக்களே, இன்றைக்கு ஒரு சாதாரண ஒரு படிச்சு வேலை இல்லாம வேலை செய்வதற்காக வாங்கப்பட்ட கடன்களை தள்ளுபடி பண்ணி சொன்னா அவர்கள் ஏன் தள்ளுபடி பண்ணோம் அப்படின்னு கேள்வி கேட்கிற நிதி அமைச்சர் இருக்கின்ற காரணம். ஆனா சாதாரணமா வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பல லட்சம் கோடி ரூபாய் என்ன பண்றாரு, அழகா வந்து தள்ளுபடி பண்றாரு. மக்கள்கிட்ட இன்னைக்கு ஒரு பரவலான ஒரு கருத்து இருக்குது. என்ன கருத்துன்னு சொன்னா, திராவிட ஆட்சி 100 ஆண்டு ஆடு போச்சு, அவனா தமிழர் கீ செத்தான், எங்க அண்ணன் வந்துக்கிறாரு அண்ணாமலை, ஒரு வாய்ப்பு கொடு அண்ணா, அண்ணாமலை ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னாரு. அண்ணாமலை அண்ணாமலை ஐயா அவர்களே, நீங்க பீகாருக்கு போங்க, அசாமுக்கு போங்க, மகாராஷ்டிராவுக்கு போங்க, வளர்ச்சி பெறாத இடத்துல போய் நீங்க இருங்க. இந்த தமிழகத்துல எவ்வளவு சாலை வசதி செஞ்சிருக்குது. நீங்க கடந்த 2014 ஆண்டு 2023 ஆண்டு பெற்று பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா தமிழகத்தில் இருக்கிற உள்கட்டமைப்பு, சாலை வசதி, கல்வியுடைய தரம் எல்லாமே இந்திய அரசாங்கம் கேடயம் குத்துக்குது. நீங்க தான் வந்து சிறப்பான முறையில வந்து கல்வி கற்றுக் கொடுத்துருக்கீங்க, உள்நாட்டு பாதுகாப்புக்கு சாலை போட்டு கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அரசாங்கம் என்ன பண்ணுது, வந்து தமிழகத்தினுடைய கட்டமைப்பு வளர்ச்சி பெற்றிருக்குது. அதுக்கு திராவிட கட்சிகள் வந்து இங்க செய்திருக்கக்கூடிய ஆட்சேபங்கள் இருக்குது. அதுல ஒரு சிறை குறைபாடுகள் இருக்குது, அது அப்பாற்பட்ட விஷயம். ஆனா இன்னைக்கு வாட்ஸ்அப்லயும் பொது மேடைகளில் என்ன பேசப்படுகிறது, 100 ஆண்டுகள் ஆண்ட இந்த திராவிட கட்சிகள் தமிழகத்தை தரம் தாழ்த்தி விட்டது, எனக்கு ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்கள், இந்த தமிழ்நாட்டை சிங்கப்பூர் அளவு மாற்றி விடுகிறேன் என்று சொல்றாங்க. சிங்கப்பூர் நீங்க மாத்தாதப்பா, போ பீகாருக்கு போ, சத்தீஸ்கருக்கு போ, உத்தரப்பிரதேசத்துக்கு போ. உத்தரப்பிரதேசம் நல்லா போய் பாரு, அங்க போய் சிங்கப்பூர் அளவு என்ன பண்ண வந்து அழகா மாத்து. இன்றைக்கு தமிழகத்துல ஒரு படிச்சு இழிஞ்ச ஒரு பொண்ணு போய் பார்க்கணும்னு சொன்னா ஒரு பொண்ணு வரணும் போய் கேட்பாரு. அந்த பொண்ணு சொன்னா மாப்பிள்ளை என்ன படிச்சுக்கிறேன்னு கேட்கும். மாப்பிள்ளை வந்து சாதாரண வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு 12 தாங்க படிச்சுக்கிறேங்க. உடனே அவன் சொல்லுவா, என் பொண்ணு BA படிச்சுக்குது, என் பொண்ணு MA படிச்சுக்குது, என் பொண்ணு டீச்சர் வேலை செய்யுது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? படிப்பு அறிவு இல்லாத மக்களை படிப்பதற்காக 100 ஆண்டு காலங்களில் இன்றைக்கு கல்வி வளர்ச்சியை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது இந்த திமுக திராவிட ஆட்சி மாடல்.
நீதி கட்சியினுடைய செயல்பாடுகளை நாம் என்ன பண்ணோம், கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒரே ஒரு முறை ஆட்சி ஊழல் கட்சி, ஊழல் கட்சி. இப்போ ஊழல் கட்சி நான் செஞ்சுட்டேன் அப்படின்னு சொன்னா நாளைக்கே நான் வந்து பிஜேபி கட்சியில சேர்ந்தேன்னு சொன்னா உன் தலைமையில ஒரு தண்ணி தெளிச்சு நீ தூய்மையாக்கப்பட்டாய், கங்கை நீரிலே குளித்து வந்தாய், நீ குற்றமற்றவன் என்று பிஜேபி அரசாங்கம் சொல்லுது. இன்னைக்கு தினமலர் பேப்பர் எடுத்துப்பார், உத்தரப்பிரதேசத்துல 24 வழக்குகளை கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபரை அவனை சுட்டு பிடிக்க வேண்டும் சொல்லி உத்தரப்பிரதேச அரசாங்கம் ஒரு ஆணையை அனுப்புது. உடனே அவன் என்ன பண்றான், மறுநாள் சமாஜ்வாதி கட்சியில் இருக்கக்கூடிய அவன் மறுநாளே போய் பிஜேபியில போய் இணையறான். இணைஞ்ச உடனே அந்த சுட்டு பிடிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்ட ஆணை நீக்கப்படுது. பல குற்றவாளிகளுடைய கூடாரமா இன்னைக்கு அரசாங்கம் இருக்குது. அது மட்டும் இல்லாம இன்றைக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்குறோம், பெண்களுக்கு நாங்கள் தான் போர் வீரர்கள், பெண்களுக்கு எங்களை கேடயமாக பயன்படுத்துகிறார்கள் என்று சொல்லப்படுவது எல்லாமே பொய். எப்படி உலகத்துல ஒரு ஒலிம்பிக் நடக்கக்கூடிய இடத்துல இந்தியாவுக்காக பாடுபட்டு அதிகமான பயிற்சி எடுத்து ஒரு வீராங்கனை இந்தியாவுடைய புகழை சேர்ப்பதற்காக ஒரு பதக்கம் வாங்குறாங்க. அந்த பதக்கம் வாங்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய பயிற்சி தரக்கூடிய பிஜேபியால் நீக்கப்பட்ட சங்க தலைவர் அந்த பெண்கள் என்ன பண்ற வந்து பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்குறார். இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய அந்த ஒலிம்பிக் வீரர்களை எதிர்த்து நின்று ஒரு போராட்டம் பண்றாங்க, அந்த தலைவரை நீக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னு சொன்னா, எங்களை போன்ற பெண்கள் எல்லாம் பயிற்சியில் ஈடுபடுகின்ற போது அவர் பாலியல் துன்புறுத்துகிறாரு, ஆகிய அந்த தலைவரை நீக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவுக்கு புகழ் சேர்த்த ஒலிம்பிக் வீராங்கனைகள் எல்லாம் ஒன்று கூடி டெல்லியிலே ஒரு போராட்டம் நடத்துகின்ற போது அந்த போராட்டத்துக்கு என்னாடான்னு கூட எடுத்து பார்க்காத ஒரு நபரு எப்படி இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா பெண்களுக்கும் நான் என்னை போன்றவர்கள் பாதுகாப்பு கேடயமாக இருப்பார் எப்படி நம்ம சொல்லிட முடியும்? இப்படி பலதரப்பட்ட செயல்கள்ல சொல்லு ஒன்றும் செயல் ஒன்றுமாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறார் என்பதை தேகாபுரம் மக்கள் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும் மக்களே. அதன் காரணமாகத்தான் இன்று திராவிட கட்சிகள் நடத்தக்கூடிய இந்திய கூட்டணிக்கு திராவிடர்களுக்கு ஓட்டளிக்க வேண்டும் என்பதுதான் முக்கிய முதன்மையான கடமை. நமக்கு மேடை ஏறி பேசுவதில் எந்த ஒரு பயனும் கிடையாது. செயல் திட்டத்தில் என்ன வந்துச்சு? செயல் திட்டத்தில் என்ன பண்ண? ஒண்ணும் கூட இல்லை. 2000 ரூபாய் 2000 ரூபாய் விவசாயிகள் கணக்குகளுக்கு அளிக்கப்படும் சொல்லிட்டு 1000 போஸ்ட் போறதுல எந்த ஒரு பிரயோஜனம் கிடையாது. மக்களுடைய வாழ்வாதாரம் உயர்வதற்கு இந்த அரசாங்கம் கைநிலைப்படுத்தல, பேசுவது ஒன்றாகவும் செயல் ஒன்றாகவும் இருக்குது என்பதை நாம் புரிந்து கொண்டு இன்றைக்கு நடைபெறுகிற இந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவை வெற்றி பெற செய்வது மட்டுமில்லாம இந்த பிஜேபியுடைய கூட்டணி கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா டெபாசிட்டே வாங்கக்கூடாது. ஏன் அப்படின்னு சொன்னா, படிப்பறிவு மிகுந்த இந்த மாநிலமாக மாற்றுவதற்கு இந்த நீதி கட்சிகளும் திராவிட கட்சிகளும் எத்தனையோ போராட்டங்களும் சலுகைகளும் சேர்ந்து அறிவுமிக்க நபர்களாக மாற்றிருக்கார்கள் என்பதை நாம் இந்த ஓட்டு போடுகின்ற போது நாம் ஒரு சற்று தினம் சிந்தித்து திமுகவுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எங்க தோழர் விட்டா போயிட்டு வெளி வெளியே பேசுவாரு, நேரம் இல்லை. சிறந்த பேச்சு.
வணக்கம். நமது செம்முரசு இணையதள தொலைக்காட்சியை ஆதரித்து வரும் நல் உள்ளங்கள் அனைவருக்கும் நமது நன்றியையும் அன்பையும் உரித்தாக்கிக் கொள்கிறோம். நீங்கள் எங்களது வளர்ச்சியில் உதவ நினைத்தால், வாய்ப்பிருந்தால் இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த நன்கொடையை செலுத்தி நமது தொலைக்காட்சி மேலும் மக்களிடம் கொண்டு செல்லவும் விரிவான வகையில் பரப்புரை செய்யவும் உதவ வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் இருகரம் குப்பி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.